எத்தனையோ பிறவி எடுத்து கஷ்டப்பட்டாச்சு, இனியும் பொறுமையாக இருக்க முடியாது, உடனே இதுக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான்னு நினைக்கிறீங்களா? திருவொற்றியூருக்கு போங்க. அங்கே சன்னதி தெருவில் தியாகராஜ சுவாமியை தரிசனம் பண்ண போகிற அடியார்களுடைய திருவடி உங்கள் தலை மேலே படுற மாதிரி நெடுஞ்சான் கடையாக விழுந்து வணங்குங்க. ஒருவேளை நான் போகும்போது அங்கே யாரும் வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னு கவலைப்படாதீங்க. எத்தனையோ காலமாக யோகிகள், ஞானிகள், தவசீலர்கள், மெய்யடியார்கள் வந்து போகிற இடம். அவங்க திருவடிப்பட்ட அந்த பாத தூளி நம்ம தலை மேலே பட்டாலே போதும். முப்புறங்களாகிய மும்மலங்களையும் எரித்து சாம்பலாக்கிய தியாகராஜ பெருமானுடைய அருள் இந்த ஆன்மாக்கு முழுமையாக கிடச்சி இவர் பிறவி முடிஞ்சு போச்சுன்னு பிரம்மாவுக்கு உடனே தகவல் போயிடும். அவரும் நம்ம விதியை எழுதி இருக்கிற சுவடிக்கட்டை எடுத்து இனி இதுக்கு வேலை இல்லைன்னு கிழிச்சு போட்டுருவார். சுடப்படுவார் அரியார் புறமூன்றையும் சுட்டபிரான் திடப்படு மாமதில் தென்றியூரன் தெருப்பரப்பின் நடப்பவர் பொற்பாதம் நம் தலைமேற்பட நன்கு உருண்டு கிடப்பதுகான் மனமே விதியேட்டை கிழிப்பதுவே. பட்டினத்தடிகள் அருள் செய்த திரு ஏகம்ப மாலை.